அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன்.
வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். வன்னியர் சங்க மாநாடு குறித்து காவல்துறையினுடைய தரப்பிலிருந்து ஒரு மிக முக்கியமான தகவல் என்பது வெளிவந்திருக்கிறது. என்ன அந்த தகவல் என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. வருகின்ற மே மாதம் 11ஆம் தேதி, அதாவது அடுத்த மாதம் 11ஆம் தேதி வன்னியர் சங்கத்தின் சார்பாக நடத்தவிருக்கக்கூடிய சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா என்கிற பெரும் மாநாடு என்பது நடக்கவிருக்கிறது. இந்த மாநாட்டிற்காக பல்வேறு முன்னேற்பாடுகளை பாமகவும் வன்னியர் சங்கமும் இணைந்து ஒரு சேர செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கிடையில் தான் நேற்றைய தினம் வன்னியர் சங்கமும் காவல்துறை தரப்புல ஒரு பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த மாநாடை எப்படி நடத்தலாம், எப்படி பாதுகாப்பு பணிகளை திட்டமிடலாம் என்பது போன்ற பல்வேறு மிக முக்கியமான விடயங்கள் குறித்து இந்த பேச்சுவார்த்தை என்பது கலந்தாலோசிக்கப்பட்டிருப்பதாக தகவல் என்பது வெளிவந்திருக்கிறது. வன்னியர் சங்கத்தின் சார்பில் காவல்துறை தரப்புல எங்கெல்லாம் பிரச்சனைகளுக்குரிய இடமா இருக்கதோ அங்கெல்லாம் கூடுதல் காவல்துறையினர் குவிக்கப்பட வேண்டும். மேலும் பாதுகாப்பு பந்தோபஸ்திற்காக நிற்க வைக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாம சிசிடிவி கேமராக்கள் பொருத்த வேண்டும். ஏன்னா பிந்தைய ஆண்டுகள்ல, அதாவது 12 ஆண்டுகளுக்கு பின்பாக பல்வேறு இடையூறுகள், பல்வேறு பிரச்சனைகள் என்பது எழுந்தது. அப்போதெல்லாம் இந்த அளவுக்கு வந்து இந்த தொழில்நுட்ப வசதி எதுவுமே கிடையாது. ஆனால் இப்போது அதற்கான குறைவு எதுவுமே கிடையாது, எல்லாமே வந்து வசதி இருக்குது. ஆகையினால நீங்க அந்த பாதுகாப்பு பணிகளை முழுமையா எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்குங்கன்னு சொல்லிட்டு வன்னியர் சங்கத்தின் சார்பாக கேட்கப்பட்டிருக்கின்றது. காவல்துறை தரப்பிலும் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பாதுகாப்பை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்ல, நாங்க நிச்சயமா எந்த பிரச்சனையும் இல்லாதவாறு இந்த முறை வந்து நாம பார்த்துக்கலாம், அதற்கான முன்னேற்பாடுகள் எல்லாமே பண்ணிக்கலாம். ஆனா உங்க தரப்புல எங்களுக்கு மிக முக்கியமான ஒரு கோரிக்கை இருக்கிறது. உங்களுடைய இளைஞர்களோ அல்லது மாநாட்டிற்கு வரக்கூடிய இளைஞர்களோ எந்த ஒரு இடத்துலையுமே வன்முறையை தூண்டும் விதமாக பேசக்கூடாது, கோஷங்கள் எழுப்பக்கூடாது. ஏதாவது ஒரு இடத்துல கொடிகள் இருக்குது, போது மாற்று கட்சியினுடைய கொடிகள் இருக்குதுன்னா அதை கண்டுக்கவே கூடாது. அவங்க எதுக்காக வராங்களோ அதை மட்டும்தான் பார்க்கணுமே தவிர்த்து பிறருக்கு எந்தவித ஒரு இடையூறும் ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த மாநாட்டிற்கு வரக்கூடிய இளைஞர்கள் யாருமே வந்து இரண்டு சக்கர வாகனங்கள்ல வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு தீர்க்கமா சொல்லியிருக்கிறாங்களாம். ஏன்னா ஏதாவது ஒரு இடத்துல அவன் இரண்டு சக்கர வாகனத்துல வரான் அப்படின்ற போது அந்த இடத்துல ஒரு சிறிய விபத்து ஏதாவது ஏற்படுதுன்னா அதை கூட மடைமாற்றம் செய்வதற்கு பல்வேறு ஊடகங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பல்வேறு விடயங்கள் என்பது இதன் வாயிலாக புரளியாக கூட எழும். ஆகையினால நாங்கள் எங்க தரப்புல எப்படி பாதுகாப்பு கொடுக்குறோமோ, ஒத்துழைப்பு கொடுக்குறோமோ, அதே போல நீங்க உங்களுடைய தரப்புல எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. மாநாட்டிற்கு வருபவர்கள் இருசக்கர வாகனங்களை பயன்படுத்துவதற்கு எங்க சார்பாக நாங்கள் தடை விதிக்கிறோம். அதே போல நீங்களும் உங்களுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள்ட்ட, ஒன்றிய பொறுப்பாளர்கள்ட்ட வன்னியர் சங்க மாநாட்டிற்கு வரக்கூடியவர்கள் 4 சக்கர வாகனத்திலோ அல்லது இப்போ பெரிய ஒரு வேனு பஸ் ஏதாவது எடுக்கிறாங்கன்னா அதில் வர சொல்லுங்க. எக்காரணத்தை முன்னிட்டு 2 சக்கர வாகனங்கள்ல வரக்கூடாதுன்னு சொல்லுங்க. அப்படி யாராவது வந்தாங்கன்னா நாங்கள் நிச்சயமாக மாநாட்டினுடைய திடல்ல அவங்களை அனுமதிக்க மாட்டோம். இதை வந்து நாங்கள் ஒரு கோரிக்கையாக அவங்கள்ட்ட விடுக்கிறோம்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்புல சங்கத்தின் சார்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே, அதாவது இந்த பஸ் டாப்ல வந்து நின்றுக்கிட்டு கொடியாட்டுறது, அசைக்கிறது, போறது எதுவுமே இருக்கக்கூடாது. ஏன்னா பாதுகாப்பு மிக முக்கியமானதாக இருக்குது. சமுதாயம் சார்ந்து இருக்கக்கூடிய, சங்கம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு மாநாடுன்றதுனால எந்தவித ஒரு அசம்பாவிதமே ஏற்படக்கூடாது என்பதில் காவல்துறை தரப்புல நாங்க மிக தெளிவா இருக்கிறோம். எங்களுக்கு அந்த ஒத்துழைப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்களா. வன்னியர் சங்கத்தின் மற்றும் பாமகவின் சார்பாகவுமே காவல்துறை கிட்ட முழு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறாங்களா. நீங்க எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை, நாங்க பார்த்துக்கிறோம். எங்களுடைய இளைஞர்கள் யாருக்கும் எந்த ஒரு இடையூறுமே இல்லாத வண்ணம் நிச்சயமா அந்த மாநாட்டில் பங்கெடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்முடைய சங்கம் சார்பாகவுமே தெரிவித்திருக்கிறாங்க. எனவே நம்முடைய இளைஞர்கள் தயவு செஞ்சு யாருமே வந்து 2 சக்கர வாகனங்களை பயன்படுத்த வேணாம். இப்போ 4 பேர் இருக்கிறீங்கன்னா ஆளுக்கு ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் போட்டு தொலை தூரமாக இருந்தால் ஒரு வாடகை கார் எடுத்துகிட்டு வந்துருங்க. அது எல்லாத்த விட நமக்கு ஒரு பாதுகாப்பு அம்சமாக இருக்கும். யாருக்கும் எந்த ஒரு இடையூறுமே இருக்கக்கூடாது. ஏன்னா கிட்டத்தட்ட 12-13 வருஷம் கழிச்சு நம்ம அந்த மாநாடை நடத்துகிறோம். மாநாட்டினுடைய நோக்கம் என்பது வெற்றியடைய வேண்டும் என்பதுதான் எல்லோரினுடைய எண்ணமாக இருக்குது. எல்லாரினுடைய ஒரு பெரும் ஆத்ம திருப்தியாகவும் அதுதான் இருக்குது. அதற்கேற்றவாறு நம்முடைய இளைஞர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை பிறருக்கும் பகிருங்க. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.